இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவர்கள் ஏன் இரத்த சாட்சிகளாக மனமுவந்து மரிக்கிறார்கள் என்பதை குறித்து இன்று நாம் பார்க்கலாம். சமீபத்தில் ஒரு கட்டுரையை படித்ததன் மூலம் William Bongers, William Perkes, Thomas Benold, Agnes Silverside, Helen Irving மற்றும் எலிசபெத் ஃபோக்ஸ் ஆகிய 6 மக்களின் பெயர்களை கண்டேன். இந்த 6 பேரும் 1557ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 2ஆம் தேதி அன்று மத விரோத கொள்கைக்கு எதிராக நின்றதாக உயிருடன் எரிக்கப்பட்டனர். அவர்கள் அனைவரும் கழுமரங்களில் ஆணி அடிக்கப்பட்ட போது அவர்களை சுற்றி நெருப்பு எரிந்து கொண்டிருக்க அவர்கள் நெருப்பில் மகிழ்ச்சியோடு கைத்தட்டினர். சரீர பிரகாரமான மரணம் வேதாகமத்தில் உள்ள தேவனின் மகிமையான பிரசன்னத்திற்கு தங்களை அழைத்துச் செல்லும் என்பதை அவர்கள் அறிந்திருந்ததால் அக்கினிமயமான மரணத்தினூடே மகிழ்ச்சியுடன் சென்றார்கள். தானியேல் 3வது அதிகாரம் 8வது வசனத்திலிருந்து 18வது வசனத்தை நீங்கள் வாசித்தால் அங்கும் சந்தோஷத்தோடு நெருப்பிற்குள் சென்ற 3 பேரை குறித்து நீங்கள் காணலாம். எலிசபெத் ஃபோக்ஸ் தனது வாழ்க்கை சாம்பலாகும் முன் கூறிய இறுதி வார்த்தைகளை உங்களுக்கு கூறுகிறேன். Farewell to the world, farewell faith, farewell hope, welcome love. இதில் உலகுக்கும் நம்பிக்கைக்கும் விசுவாசத்திற்கும் பிரியாவிடை கூறி அன்பை வரவேற்கின்றேன் என்று முடித்தார். ஏனெனில் 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் கடைசி வசனத்தில் எழுதியுள்ளபடி பரலோகத்தில் அன்பே நிரந்தரம். என்ன ஒரு கூற்று! அவரது வாழ்க்கையின் இந்த கடைசி வரிகள் இன்றும் நம்முடன் பேசுகின்றன. அவள் தேவனுடைய வார்த்தையை வெறுமனே பிரசங்கிக்காமல் அதை வாழ்ந்தும் காட்டினாள். மரணத்தை எதிர்கொண்ட போது அவள் கொஞ்சம் கூட பயப்படவில்லை. அப்பொழுது அவள் ஒரே வாக்கியத்தில் தனது எதிரிகளுக்கு சுவிசேஷத்தை வழங்கினாள். இப்போது நான் உங்களிடம் தவிர்க்க முடியாத ஒரு கேள்வி ஒன்றை கேட்கிறேன். மக்கள் ஏன் கொடூரமான முறையில் தங்களை மரிக்க அனுமதிக்கிறார்கள்? இவ்வுலக வாழ்க்கைக்கு பிறகு நித்திய வாழ்வு உண்டு என்பதை அவர்கள் அனைவரும் அறிந்திருந்தார்கள்.
தேவன் அவர்களை அரவணைக்க காத்திருக்கிறார். ஃபாக்ஸ் புக் ஆஃப் மார்ட்டர்ஸ் என்ற இரத்த சாட்சிகளின் புத்தகத்தில் பக்கங்கள், அதாவது பேஜஸ், நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகின்றன. கொடூரமான உலகம் மேலும் சீற்றமடைந்தாலும் தேவ பிள்ளைகள் தேவனை இன்னும் வாஞ்சையோடு அவரை பின்தொடர்ந்து பரலோகத்தில் தங்கள் ஆத்தும நேசராகிய தேவனோடு இருக்க தங்களை உபத்திரவத்திற்கு விட்டு கொடுக்கின்றனர். இந்த உலகத்தில் எந்த பாகத்தில் நாம் வாழ்ந்தாலும் சரி, உபத்திரவத்தின் காலம் வரப்போகிறது. சாத்ராக், மேஷாக் மற்றும் ஆபேத்நேகோவை நினைவில் கொள்ளுங்கள். தேவன் நம்மை விடுவிக்க விரும்பினால் அவர் செய்யட்டும். இல்லை என்றால் சாத்தானால் ஆளப்படும் இந்த கோணலும் மாறுபாடுமான உலகத்திற்கு விடை கொடுக்க நாம் தயாராக இருப்போம். ஒரு கிறிஸ்துவன் தேவனுடன் நித்திய ஜீவனை சுதந்தரிப்பதை எதுவும் தடுக்க முடியாது. இந்த விஷயங்களை பற்றி இன்று சிந்தியுங்கள். தேவ சித்தமாயின் நாளை சந்திப்போம். ஆமேன்.
அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் போற்றலத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் போற்றலத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? ஒரு தாலந்தோ ரெண்டு தாலந்தோ ஐந்து தாலந்தோ உபயோகித்தோர். சிறிதானதோ பெரிதானதோ பெற்ற பணி செய்து முடித்தோர். எல்லா ஜாதியார் எல்லா கோத்திரம் எல்லா மொழியும் பேசும் மக்களாம் சிலுவையின் கீழ் இயேசு இரத்தத்தால் சீர் போராட்டம் செய்து முடித்தோர். வெள்ளை அங்கியை தரித்து கொண்டு வெள்ளை குருத்தாம் கோலை பிடித்து ஆர்ப்பரிப்பார் சிங்காசனம் முன்பு ஆட்டுக்குட்டிக்கே மகிமை என்று. அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? திரளாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் போற்றலத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? சேனை தலைவராம் இயேசுவின் போற்றலத்தில் அழகாய் நிற்கும் யார் இவர்கள்?